வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. இனிது இனிது ஏகாந்தம் இனிது அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க. ஏகாந்தம்னா தனிமைன்னு அர்த்தம். ஆனால் அது ரொம்ப கொடுமையானதாச்சே, ஏன் இந்த முரண்பாடு?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
அகராதிப்படி ஏகாந்தம் என்றால் தனிமை, அதாவது ஏகம் என்றால் ஒன்று, அதாவது ஒற்றை ஆளாக தனித்து இருப்பவர்களை ஏகாங்கி என கூறுகிறார்கள் என்று அகராதி கூறுகிறது. அதாவது தனிமையில் இருப்பதே அர்த்தம். ஏகாந்த வாழ்வு என்றால் துறவியின் வாழ்க்கை. இனிது எது என்று கேட்டால் ஒரு சிலருக்கு நண்பர்களுடன் அரட்டை அடிப்பது, சூப்பராக தயாரிக்கப்பட்ட வெண்பொங்கல், சட்னி, சாம்பார், வடையோடு சாப்பிடுவது, இல்லை சினிமா பார்ப்பது, அல்லது வாழ்க்கை துணையோடு வெளியே செல்வது. ஆனால் ஔவையார் ஏகாந்தம் இனிது என்று கூறுகிறார். தனிமை என்பது கொடுமையாச்சே என்ற கருத்தை எத்தனை பேர் ஒத்துக்கொள்கிறார்களோ தெரியவில்லை. ஆனால் பெரிய தவறு செய்த குற்றவாளிகளை சிறையில் தனிமைப்படுத்தித்தான் தண்டனையை கொடுக்கிறார்கள். மொபைல் ஃபோன் இல்லாமல் தனிமையாக உட்கார முடியுமா என யோசித்தால் 5 வயசு பையன்லேருந்து தாத்தா வரை சிக்கல்தான். நடப்பு இப்படி இருக்கும் பொழுது ஔவை அதை இனிமை என்று எப்படி கூறியிருக்கிறார்? உண்மையிலேயே ஏகாந்தம் என்றால் ஏக பிளஸ் அந்தம். ஏகம் என்றால் ஒன்று, அந்தம் என்றால் முடிவு, இறுதி. அதாவது ஒன்றில் முடிவது, ஒன்றில் லயித்து விடுவது, கரைந்து விடுவது, இதுதான் உண்மையான பொருள். இது முடியுமா? மனித மனம் குரங்கு மாதிரி எப்பொழுதும் அலைபாய்ந்தே கொண்டே இருக்கிறது. இதை கேட்கும் பொழுதே ஐயையோ, சுப்புவை நாம் கூப்பிடுகிறோம் என சொன்னோமே, மறந்து விட்டோமே என்ற எண்ணம் உங்களுக்கு வரலாம். மனதின் அலைச்சுழல் எப்பொழுதுமே அலைபாய்ந்து கொண்டு அதிகமாக இருக்கும் என்றால் ஒரு வேலையை கூட உருப்படியாக திறமையாக நம்மால் செய்ய முடியாது. மனம் செய்த வேலையில் மட்டும் அலைபாயாமல் ஒருநிலைப்படுத்தப்பட்டு அந்த வேளையில் கவனத்தோடு நாம் எந்த காரியத்தை செய்தாலும் அங்கே வெற்றி கிடைக்கும். ஓர்மை என்பது அவசியம் தேவை. அதற்கு மனம் ஓர் இடத்தில் நிலையாக இருக்க வேண்டும். ஆனால் ஏக பிளஸ் அந்தம், அந்தம் என்றால் முடிவு, ஏகம் என்றால் ஒன்று. மனதை ஒரு இடத்தில் ஒருமுகப்படுத்துவது அவசியம். ஆனால் அந்த இடம் எது என்றால் அந்தம், இறுதி நிலை. வேதாத்திரியத்தில் வந்தவர்களுக்கு தெரியும், இறைநிலை என்பது சுத்தவெளி. மகரிஷி அவர்கள் ஒரு கவிதையிலே மனதை பற்றி மனிதர் அறியாமல் மயங்குகிறார், மயக்குகிறார், உண்மை எது என்ற கேள்வியை கேட்டு மனம் நிலைத்தால் இறைவெளி. மகரிஷி அவர்கள் இன்னொரு கவிதையிலே இறைநிலையில் தன்னை இணைத்து கரைந்து நிற்க எல்லையிலா மனநிறைவு பழகி கொண்டால் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். அதாவது இறைநிலையில் நாம் ஒன்றி லயித்து கரைந்து விட்டால் எல்லையில்லா மனநிறைவு கிடைக்கும். இதைவிட இனிமை ஏதும் இருக்க முடியுமா என்ன? சூப்பராயிருக்கிற பொங்கல் சாப்பிட்டால் இனிமை ஒரு 10 நிமிஷம், அரட்டை அடித்தால் ஒரு 3-4 மணி நேரம் சந்தோஷம். ஆனால் இறைநிலையில் மனதை கரைத்து நாம் உறைய விட்டால் ஆனந்தம். அதைவிட இனிமை ஏது என்பதே இதன் உண்மையான பொருள். இதை அனுபவிப்பதற்காகவே மகரிஷி அவர்கள் துரியாதீதம் என்ற தவத்திலே சுத்தவெளி மெய்ப்பொருளோடு கரைந்து ஒன்றி நிற்கும் ஒரு பயிற்சியை கொடுத்து நாம் ஆனந்தமாக வாழ தேவையான தகுதியையும் திறமையையும் நமக்கு அதிகரிக்கிறார். இதை உணர்ந்து தினசரி அதை நாம் பயன்படுத்தி வளமோடு ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று, வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.